என்னது மிடி மேலே இதே மாதிரியே ஜாக்கெட் வந்து சைடில் ஷால் போடுவாங்கள்ல, அது எல்லாம் பெங்களூர் ஐட்டம். பெங்களூரில் வாங்க. இது பாரு எத்தனை லேயர்ன்ட்டு. இது ஒரு மாடலாக மேலே, அதுக்கப்புறம் இந்த ஒயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு லேயர், நிறைய லேயர்ப்பா. காசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. அதுதான் சொல்லிட்டு இருந்தேன், அங்கே உள்ளதெல்லாம் நல்லா ஒர்க்காக இருக்குது, ஒர்த்தாகவும் இருக்குது. இதெல்லாம் பீட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது ஸ்டிச்சிங்கு. இன்னும் கீழே கூட விழலை, அந்த நூலெல்லாம் பிரியலை. இந்த ஸ்டோனு ஜமிக்கெல்லாம் அப்படியே இருக்குது பாரு. ஆனால் நம்ம வச்சிருக்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம உடுத்திட்டு வந்தோடனே லைட்டாக சோப் பொடியில் முக்கி கையாலேயே லைட்டாக கசக்கிட்டு ஒரு 3 பக்கெட்டில் நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு. கார்த்தி அம்மா பர்பிளா ப்ரெட்டியாக இருக்குது, ஃபுல் ஒர்க்கு. ஆ பர்பிள் இந்த இதா? ஆ கார்த்தி அம்மா க்ரோப் டாப்பா? ஆமாடா Karthi, where do you buy this? Bangalore போவையில் வாங்கிட்டு வருவாங்க. சில இது மதுரை, சில இது பெங்களூரில் போய் அந்த மாதிரி டைரெக்டாக அங்கே போய் வாங்குறது. கார்த்தி அம்மா ப்ளூ கலர் கிளாத்து சூப்பராக இருக்குது. எஸ், அதுதான் சொல்கிறேன். இதெல்லாம் நான் வெயிலே காய போட மாட்டேன் பாப்பா. லைட்டு வெயிலில் அந்த மாதிரி போட்டுட்டு நிழல்லையே காய வச்சுட்டு அப்படியே ஒரு மடித்து வச்சிடணும். ரொம்ப வெயிலில் போட்டான்னு வச்சுக்கோயேன், கிளாத்தும் ஷேட் ஆயிரும், இந்த ஸ்டோனோட பவர் போயிடும், கீழே விழுந்துடும். எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே நம்ம சாரீஸு, சுடிதாரு, நல்ல ஒரு பெட்ஷீட்டு, கனமான ட்ரெஸ்ஸஸ் தான் நிறைய நேரம் வெளியே போகணும். ம். கார்த்தியம்மா சாஃப்டாக இருக்குது பார்க்கவே. ம். உடுத்துனாலே நமக்கு தெரியும், நல்லா லேசாக இருக்கும். அதுக்கு எத்தனை லேயர் பார், கச்ச கச்சனே இருக்காது. இவ்வளோ ஒர்க் இருக்குல்ல, ஆனால் பார்க்குறவங்களுக்கு தான் நல்லா கிராண்டாக தெரியுமே தவிர நம்ம உடுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்கும். லேசாக இருக்குது பாரு கிளாத்து, அந்த மாதிரி. அதான் ஸ்டிச்சிங் பாரு, பின்னாடிலாம் தெரியல பாரு. அந்த அளவுக்கு எப்படி தைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இங்கே பாரு, பின்னாடி தையலே தெரியல. தெரியாத அளவுக்கு எப்படி வந்து இப்படி அழகா பாம்பே போனாலும் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த அது மாதிரி இது மேலே இந்த கோட், இது ஒரு மேலே மாடலா, இது வந்து உள்ள மாடலா. இதுவும் பாரு லேஸாக தான் இருக்கும். இதுவும் அழகாக சின்ன சின்ன பீட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, ஜமிக்கி வச்சுருக்காங்க, ஸ்டோன் வச்சுருக்காங்க. பின்னாடி பாரு, தையலே தெரில பாரு. எப்படி மைண்டூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாரு. அதான் இந்த இருக்குல்ல லைனிங்கு, இந்த அதுவும் சாஃப்டாக இருக்குது. அதை தான் சொல்கிறேன், நம்ம உடுத்துறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டாக இருக்காது, நமக்கு குத்தாது அந்த ஸ்டோன் எல்லாம். 3 லேயர் இருக்குது, 1 2 3, அந்த இதுக்கெல்லாம் 4 இருக்குது. இந்த பாரு இவ்வளோ ஒர்க் இருக்குது, எங்கே தையல் போட்டிருக்காங்கன்னே தெரில, பின்னாடி ஒன்றுமே தெரியல பாரு. இந்த ஒரு லேயர் பாரு, இந்த லேயர் நல்லா சாஃப்டாக எல்லா கிளாத்துமே அங்கே நல்லா இருக்கும். இங்கே பார்த்தேன்னா மேலே நல்லா இருக்கும், உள்ள லைனிங் கிளாத் பார்த்தேன்னா ஒரு டம்மி பீஸ் கொடுத்துருப்பாங்க சும்மா. அது என்ன கிளாத்து, மட்டி கிளாத் மாதிரி. ஆனால் இங்கே எல்லாமே நல்லா நல்ல கிளாத்தாக, நல்லா பூனம் ஸ்டஃப் வந்து நல்லா இருக்கு. அதுதான் ரேட்டு ஜாஸ்தி.